பாம்பன் பாலத்திறப்பு விழாவை முன்னிட்டு பிரதமர் மோடிக்கு வாழ்த்து தெரிவித்து மதுரை ஆதீனம் வீடியோ வெளியிட்டுள்ளார். மதுரை ஆதீனம் வெளியிட்டுள்ள வீடியோவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட ரயில்வே பாலத்திற்கு பிறகு தற்போது பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள புதிய ரயில்வே பாலம் பெருமைக்குரியது என தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழர்கள் மற்றும் தமிழக மீனவர்களுக்கான பல்வேறு உதவிகளை பிரதமர் மோடி செய்திருப்பதாக புகழாரம் சூட்டினார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கச்சத்தீவை மீட்டு தந்து இலங்கை தமிழர்களுக்கு தனி நாடு அமைத்திட ஆவண செய்வார் என நம்பிக்கை தெரிவித்தார்.
ராமேஸ்வரம் புதிய பாலத்தை வெள்ளக்காரனால் அமைக்கப்பட்ட பாலத்தில் தான் இத்தனை நாள் நம்ம போய்கிட்டு இருந்தோம். அது எனக்கெல்லாம் கொஞ்சம் நெருடலாக தான் இருந்துச்சு. நான் சன்னிதானாகி அந்த பாலத்தில் போகவே இல்லை. அதற்கு பிறகு நரேந்திர மோடி ஒருத்தர் தான் இந்த மேம்பாலத்திற்கு சிறப்பான முறையில் அமைத்து இன்றைய தினம் தமிழர்களுக்கும் சரி இந்தியாவில் வர அத்தனை பேர்களுக்கும் பெருமை சேர்த்துள்ளார். அவருக்கு மனமாற என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இலங்கை தமிழர்களுக்கு, இலங்கை மீனவர்களுக்கு கைது பண்ணி அத்தனை பேரையும் விடுதலை செய்திருக்கிறார். படகுகளை மீட்டு கொடுத்தார். இப்பேற்பட்ட ஒரு நல்ல பிரதமர் நம்ம அடைஞ்சிருக்கிற ஒரு மகிழ்ச்சி. இலங்கையில் வாழ்கிற நம் தமிழர்களுக்கும் நிரந்தர தீர்வை ஏற்படுத்துவேன் என உறுதி கூறிய பாரத பிரதமருக்கு மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக்.